நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் என்றும் செல்லேன். இந்த பாடலை பாடியவர் கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரை குமரனார். பாடப்பட்டோன் சோழிய ஏனாதி திருக்குட்டுவன். இவர் சேர நாட்டின் ஒரு பகுதியாகிய குட்ட நாட்டு அரசர் குடியில் தோன்றியவர். இவர் சோழ அரசன் ஒருவருக்கு படைத்தலைவனாக இருந்ததால் சோழிய ஏனாதி என்ற பட்டம் பெற்றதாக கூறப்படுகிறது. இவரை பாடியவர் கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரை குமரனார். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடான். பாடான் திணைனா ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடான் திணை. துறை கடைநிலை. கடைநிலைனா அரண்மனை வாயிலில் நின்று பாடுதல். பாடலின் பின்னணி. ஒரு பாணன் கூறுறாரு, நான் காலை வேளையில் என் தடாரி பறையை அறைந்து சோழன் ஏனாதி திருக்குட்டுவனின் தந்தையின் புகழை வஞ்சித்துறை பாடலாக பாடினேன். என் பாட்டை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த திருக்குட்டுவன் பெரிய யானை ஒன்றை பரிசாக அளித்தான். அந்த யானையை கண்டு அஞ்சி நான் அதை திருக்குட்டுவனிடம் திருப்பி அனுப்பிவிட்டேன். தான் அளித்த யானை என் தகுதிக்கு ஏற்ற பரிசில் இல்லை என்று நினைத்து திருக்குட்டுவன் முன்னர் அளித்த யானையை விட பெரிய யானையை பரிசாக அனுப்பினான். அதனால் இனிமேல் நான் எவ்வளவு வறுமையால் வாடினாலும் சரி, திருக்குட்டுவனிடம் பரிசு பெற செல்ல மாட்டேன். அதனால் புலவர்களே, நீங்களும் அவனிடம் பரிசு பெறும் எண்ணத்தை கைவிட்டு விடுங்கள் என்று ஒரு பாணன் கூறுவதாக வஞ்ச புகழ்ச்சியாக புலவர் கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரை குமரனார் இந்த பாடலில் திருக்குட்டுவனை புகழ்கிறார். பாடலை பார்க்கலாம். சிலையுளாய் நிமிர்ந்த சாந்துபடு மார்பின் ஒளிபுனற் கழனி வெண்குடை கிழவோன் வளி துஞ்சு தடக்கை வாய்வாள் குட்டுவன் வள்ளியனாதல் வையகம் புகழினும் உள்ளல் ஓம்புமின் உயர்மொழிப் புலவீர் யானும் இருள்நிலாக் கழிந்த பகல்செய் வைகறை ஒருகண் மாக்கினை தெளிர்ப்ப ஒற்றிப் பாடுஇமிழ் முரசின் இயல்தேர்த் தந்தை வாடா வல்சி பாடினேன் ஆகப் அகமலி உவகையொடு அணுகல் வேண்டிக் கொன்று சினந் தணியாப் புலவு நாறு மருப்பின் வெஞ்சின வேழம் நல்கினன் அஞ்சி யானது பெயர்த்தனென் ஆகத் தானது சிறிதென உணர்ந்தமை நாணிப் பிறிதும் ஓர் பெருங்களிறு நல்கியோனே அதற்கொண்டு இரும்பேர் ஒக்கல் பெரும் புலம்பு உறினும் துன்னரும் பரிசில் தரும் என என்றும் செல்லேன் அவன் குன்று கெழு நாட்டே. பாடலின் விளக்கம். முதல்ல திருக்குட்டுவனை பற்றி சொல்றாங்க. சோழிய ஏனாதி திருக்குட்டுவன் விற்பயிற்சியால் உயர்ந்து அகன்று சந்தனம் பூசப்பட்ட மார்பினை உடையவன். அவனுடைய கைகள் எப்படி இருக்குன்னா, அவன் வலிமை மிக்க பெரிய கைகளையும் குறி தவறாத வாளையும் உடையவன். அவனுடைய ஊரை பற்றி சொல்றாங்க. அவன் தழைத்த கதிர்களுடன் கூடிய வயல்களை உடைய வெண்குடை என்னும் ஊருக்கு உரியவன். அவன் வல்லன்மையை உலகம் எப்படி வேணாலும் புகழட்டும். ஆனால் உயர்ந்த மொழியறிவும் புலமையும் உடைய புலவர்களே, அவனிடம் சென்று பரிசு பெறலாம் என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். ஏனென்றால் நான் இருளும் நிலவும் அகன்று பகற்பொழுது வருவதற்காக வந்த விடியற்காலை பொழுதில் என்னுடைய ஒரு கண் தடாரிப்பறையை ஒலிக்குமாறு அறைந்து ஒலி முழக்கம் செய்யும் முரசையும் நன்கு செய்யப்பட்ட தேரையும் உடைய அவன் தந்தையின் புகழை வஞ்சித்துறை பாடலாக பாடினேன். அதாவது திருக்குட்டுவனின் தந்தையின் புகழை வஞ்சித்துறை பாடலாக பாடினேன். அதனால் அவன் மகிழ்ந்து உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் அவனை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பி எனக்கு யானை ஒன்றை பரிசாக அளித்தான். அது எப்படிப்பட்ட யானைனா, பகைவரை கொன்ற பின்னும் சினம் தணியாத புலால் நாறும் கொம்பினையுடைய யானை. அத்தகைய யானை ஒன்றை எனக்கு திருக்குட்டுவன் பரிசாக அளித்தான். நான் அந்த யானையை கண்டு அஞ்சி அதை திருப்பி அவனிடம் அனுப்பிவிட்டேன். அதனால் அவன் என்ன நினைத்தான் என்றால், அவன் என் தகுதி அறியாமல் சிறிய யானையை எனக்கு பரிசாக அளித்ததால் நான் அதை திருப்பி அவனிடமே அனுப்பினேன் என்று எண்ணி தன் அறியாமையை கருதி நாணினான். பின்னர் அதைவிட பெரிய யானை ஒன்றை எனக்கு பரிசாக அளித்தான். ஆகவே என் பெரிய சுற்றம் வறுமையால் வாடினாலும் திருக்குட்டுவனினுடைய குன்றுகள் பொருந்திய நாட்டுக்கு பரிசிலை விரும்பி நான் இனி எப்போதும் செல்ல மாட்டேன்.
அதனால் புலவர்களே, நீங்களும் அவனிடம் பரிசு பெறும் எண்ணத்தை கைவிட்டு விடுங்கள் என்று ஒரு பாணன் கூறுவதாக வஞ்ச புகழ்ச்சியாக புலவர் கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரை குமரனார் இப்பாடலில் திருக்குட்டுவனை புகழ்கிறார். நன்றி. வாழ்க வளத்துடன்.